எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? விக்கிரக ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கர்த்தரை அறியாத ஜனங்கள் கர்த்தருக்கு கோபத்தை மூட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் கர்த்தரை அறிந்து விட்டார்கள் என்றால் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். ஆமென் சொல்லலாமே. அந்தோனியார் திருவிழா, செவுத்தியார் திருவிழா, ராயப்பூர் திருவிழா, தோமையார் திருவிழா, உன்னைய கொண்டாட சொல்லி ஆண்டவர் சொல்லலை. சபைக்கு பாஸ்டர் அப்படின்னா எங்கள் பாஸ்டர் தெய்வம்னு சொல்ல முடியுமா? எங்கள் ஃபாதர் தெய்வம்னு சொல்ல முடியுமா? செத்து போனவனுக்கு கொடுக்கக்கூடிய மகிமை ஆண்டவர் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள் தானே. என்ன, எல்லா ஜனங்களுடைய தேவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறாங்க? விக்கிரகங்களா இருக்கிறார்கள். அந்த விக்கிரகத்தை தூக்கி சுமக்கிறவன் விக்கிரகத்தை போலவே இருக்கிறான். உன்னை தூக்கி சுமப்பவர் தான் இயேசு. நீ தூக்கி சுமக்கிறது தெய்வம் அல்ல. இன்னைக்கு தூக்கி சுமக்கிறார்கள் கல்லையும் மண்ணையும் டெக்கரேஷன் செய்யப்பட்ட பொருளையும் குடிகாரனும் விபச்சாரக்காரனும் வேசித்தனக்காரனும் மாயையிலே விழுந்து கொண்டிருக்கிறவனும் ஆண்டவருக்கு விரோதமான செய்கைகளை செய்கிறவனும் அதை தள்ளி செல்லுகிறான் அல்லது இழுத்து செல்லுகிறான் அல்லது தூக்கி சுமக்கிறான். சகல ஜனங்களுடைய தேவர்களும் எப்படிப்பட்டவர்கள்? விக்கிரகங்கள். ஏலோஹிம் என்கிற தேவனை மகிமைப்படுத்த மறந்து விட்டவர்கள். எந்த தேவனை மகிமைப்படுத்த மறந்து விட்டவர்கள்? ஏலோஹிம் என்றால் தேவன் என்ற அர்த்தம். பிசாசு இந்த பிரபஞ்சத்தின் தேவன். அப்ப இந்த பிசாசு எப்படிப்பட்டவன்? அவன் தேவனாகவே காட்டிக் கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகளை இவன் என்ன பண்றான்? தன்னுடைய சுய மகிமைக்கு தேடி வைத்துக் கொள்கிறான். யாரோ கர்த்தருக்காக இருந்தாங்கன்னா செத்து போனவங்களை இவன் என்ன பண்றான்? தன்னுடைய உருவத்துக்கு கொண்டுட்டு வந்துடுறான். மனிதர்கள் எதை ஆராய்த்து கொண்டிருக்கிறார்கள்? தேவனை மறந்து விக்கிரகத்துக்கு பொங்கலை படைக்கிறார்கள், விக்கிரகத்துக்கு கறி சோறுகளை சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏலோகிம் என்ற தேவனை விட்டுவிட்டார்கள். படைப்பு தெய்வம் அல்ல, பார்ப்பதெல்லாம் தெய்வம் அல்ல. கர்த்தர் ஒருவரே, நீ கடவுளப்பா. ஆமென். கல்லும் அல்ல மண்ணும் அல்ல, கல்லால் ஒரு சிற்பம் அல்ல, ஜீவனுள்ள தேவன் என்றால் நீதானையா. ஜீவனுள்ள தேவனை விட்டுவிட்டு ஜீவன் அல்லாத, மூக்கிருந்தும் முகராத, வாயிருந்தும் பேசாத, காதிருந்தும் கேட்காத, தள்ளிவிட்டால் உடையக்கூடிய சிலைகளுக்கு தங்களுடைய மதிப்பை கொடுத்து ஆண்டவருடைய நாமத்தை தூசிக்கிறார்கள். தேவனுக்கு கோபத்தையும் எரிச்சலையும் மூட்டுகிறார்கள். உன்னுடைய தேவனை நீ மகிமைப்படுத்த வந்திருக்கிறாய் இந்த இடத்துல. ஆமென். உன் தேவன் உனக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். உன் தேவன் உங்களுக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் தேவன் உங்கள் நடுவிலே இருந்து அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் என்ன செய்வான்? இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் ஒவ்வொருவரையும் பரலோகத்துக்கு போக விடாதபடி தடுக்கிறான். அவன் தன்னுடைய செயல்களை வல்லமையாய் செய்து கொண்டிருக்கிறான். வல்லமையுள்ள தேவனாகிய ஏலோகிமை பின்பற்றுகிற நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு சிந்திக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. இந்த பிசாசானவன் என்பவன் எப்படிப்பட்டவனா, ஆதி மேன்மையை காத்து கொள்ளாத தூதர்களாய் இருக்கிறார்கள். விழுந்து போன தூதர்களை இந்த இடத்திலே வந்து விழுந்து போன நிலைமையிலே ஜனங்களை ஆராதிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, கர்த்தருக்கு நல்ல தூதர்கள் உண்டு. அவர்கள் தேவனை பரிசுத்தர் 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 என்று ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆராதிக்க முடியாத தூதர்கள் இருக்கிறார்கள். தன்னை உயர்த்தி காமிக்க வேண்டும் என்பதற்காக உயர்த்தினார்கள், கீழே தள்ளப்பட்டார்கள். தள்ளப்பட்ட தூதர்கள் தான் இன்னைக்கு கடவுளாக அங்கங்கே கல்லுகளாக இருக்கிறார்கள். ஆதி மேன்மையை காத்து கொள்ளாத தூதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 2 பேதுரு அதனுடைய 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்துக் கொள்ளலாம். 2 பேதுருடைய புத்தகம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே அதை கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்தார். அந்தகார சங்கிலினாலே கட்டி நரகத்தில தள்ளி அதை நியாய தீர்ப்புக்கு என்று ஒப்பு கொடுத்திருக்கிறார். அந்த நரக பாதாளத்துக்கு போகக்கூடிய பிசாசின் கிரியை உடையவர்களா அநேக பேர் இருக்கிறாங்க. விக்கிரகத்தை வணங்காதன்னு சொன்னா இவன் விக்கிரகத்தை உருவாக்குகிறான். விக்கிரகத்துக்கு உங்கள் மகிமையை கொடுக்க வேண்டாம், எனக்கு கொடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். விக்கிரகத்துக்கு இவர்கள் கொடுக்கிறார்கள். அதனாலே நரகத்துக்கு தள்ளப்படுவார்கள். நரகத்துக்கென்று அவர்கள் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். அந்த சிலைக்கு முன்னாடி ஏன் தண்ணியை ஊத்துறான்னு அவனுக்கு தெரியாது. அந்த சிலையின் மேல் ஏன் உப்பையும் மிளகையும் போடுறான்னு தெரியாது. ஜனங்கள்கிட்ட கேட்டு பாருங்க. நீங்கள் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், நரகம் போறவர்களோடு நீ நரகம் போய்விடக்கூடாது.
நரகலான விக்கிரகங்களை அவர்கள் நமஸ்கரிக்கிறார்கள். அதற்கு பேர் என்னது? நரகல். நரகலான விக்கிரகம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நரகல்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம பாஷையில சொன்னோம்னா ஒரு நரகலான விக்கிரகத்தை தூக்கி சுமக்கிறானே, சிலுவையை சுமந்து உனக்காக ரட்சிப்பை வழங்கின தேவனை மறந்து விட்டாயோ? அந்தோணியாரு ஆண்டவருக்காக வாழ்ந்தார் என்றால் அங்கே கணக்கு கொடுக்கப்படும். நீ நியாய தீர்ப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் பரிசுத்தவான். இல்லாத ஒரு கடவுள் வேளாங்கண்ணி, அது ஒன்று புனித தாய்ங்கிறாங்க. எங்கிருந்து வந்தது? வேதத்துக்கு விரோதமாக இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் தன்னை வணங்க வேண்டும் என்பதற்காக அவனே உருவமாக பல உருவங்களாக வந்து நின்று கொண்டிருக்கிறான். அவன் உலாவிக் கொண்டிருக்கிறான். யாரை விழுங்க வேண்டும் என்று சொல்லி கர்ச்சிக்கும் சிங்கம் போல அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். எனக்கு அருமையானவர்களே, உன்னை சுற்றிலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை சுற்றிலும் நடந்து கொண்டிருப்பது பிசாசான உடைய முக்கியமான நரித்தந்திரம். அந்த நரிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். மனிதர்கள் நரியை போல இருக்கிறாங்க. ஏரோதுவை பார்த்த ஆண்டவர் சொன்னார் நரி என்று. மனிதர்கள் நரியை போல சுற்றித் திரிகிறார்கள். உள்ளான இதயத்துல மன திரும்புதல் இல்லை. உள்ளான இதயத்துல ஆண்டவரை உண்மையாய் வழிபட வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. வட்டிக்கு கொடுக்கிறவனும் கெந்து சீட்டு மீட்டு வட்டிக்கு கொடுக்கிறவனும் தொழிலே ஏமாற்றுகிறவனும் முன்னிலை வைத்துக் கொள்ளுகிறான். எதுக்காக முன்னிலை வைத்துக் கொள்கிறான்? தான் பெரிய ஆள் என்பதற்காக. பெருமையுள்ளவனை தேவன் அப்புறப்படுத்துகிறார். பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து தான் நிற்கிறார். எனக்கு என்ன அப்படின்னா, பிசாசின் மனிதர்கள் பிசாசுகளாகவே நல்லவனை போல நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜாக்கிரதை. ஆதி மேன்மையை காத்து கொள்ளாத தூதர்கள் இன்னைக்கு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். தெரு தெருவாய் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதி மேன்மையை காத்து கொண்ட தூதர்கள் தேவனை வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தர் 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 என்று உன்னதங்களில் இருக்கிற தேவனை அவர்கள் நமஸ்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தள்ளப்பட்ட தூதர்கள் தங்களுக்கு மகிமையை தேடிக்கொள்ளும்படியாக வீதியிலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நன்மையும் கர்த்தரிடத்துல பெற முடியாது. ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறார்கள்? தரித்திர நிலைமையில, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட முடியாத நிலைமையில ஏன் இருக்கிறாங்கன்னா, தேவனை அண்டிக் கொள்ளாதனால. தேவனை அண்டிக் கொள்ளுகிற ஜனம் பாக்கியம் உள்ளது. எல்லாம் சொல்லுங்களேன், தேவனை அண்டிக் கொள்ளக்கூடிய ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள்.
பாக்கியத்தை என்ன பெறல, பேரு பாக்கியம். பாக்கியமா பாக்கியராஜ், ஒரு பாக்கியமும் இல்லை. நீங்கள் பாக்கியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்களா? யூதாவின் புத்தகம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தையும் விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்திலே அடைத்து வைத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். மெய்யான ரட்சிப்பை நீங்கள் உணர்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அவன் கொடுக்கிற சுண்டலுக்கும் பிசாசு தருகிற பொங்கலுக்கும் பிசாசு தருகிற கரிசோருக்கும் நாம் போக மாட்டோம். யாரோ ஒருத்தர் அதை வாங்கி கொடுத்து விட்டால் அதை உண்பதற்கு நாம் பாத்திரவான்களாய் இருக்கக்கூடாது. டொனேஷனும் அவர்களுக்கு செய்துவிடக்கூடாது. உன்னை யார் கொடுத்து பாவத்தை பெருக்கிக் கொள்ள சொன்னது? உன்னால கர்த்தருக்கு கொடுக்க முடியல. ஒப்பாரி வைக்கிறதுக்காக நாம் அழைக்கப்படல. அல்லேலூயா. ஒய்யாரமாய் தேவனை துதிப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பரலோகத்தில் இது மாதிரி ஒப்பாரியா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ சந்தோஷமா இருந்தால் சங்கீதம் பாடு, துன்பமே ஆனால் ஸ்தோத்திரம் தான் கூறணும். ஒப்பாரி வைன்னு எங்கேயும் வேதவசனம் சொல்லல. அல்லேலூயா. அவன் தங்களுடைய ஆதி மேன்மையை கெடுத்து கொண்டவர்கள். அவர்களை தேவன் அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். இவன் கண்ணை திறக்கணும் அப்படின்னம்னா கர்த்தரே வந்து திறந்தாதான். அல்லேலூயா. ஏன்னா ரட்சிப்பு கர்த்தருடையது. அல்லேலூயா. பேய்களை குறித்து கொஞ்சம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தெரிந்தாதான் வெற்றி பெற முடியும். ஓ எதிரி எப்படிப்பட்டவன் என்று அறிந்திருந்தால் மாத்திரமே வெற்றி பெற முடியும். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். எபிரேய மொழியில் பேய்கள் என்பதற்கு ஷெடிம் என்று அர்த்தம். உபாகமத்தின் புத்தகம் 32:17 வாசிக்கலாம்.
அவர்கள்
அவர்கள் தேவனுக்கு பலியிடவில்லை. நல்லா கவனிங்க. தேவனுக்கு, தேவன்னா ஏலோகிம்.
பலியிடவில்லை.
உன்னுடைய பலி கர்த்தருக்கு செலுத்தணும். அவர்கள் யாருக்கு செலுத்தவில்லை? உண்மையுள்ள தெய்வமாகிய ஏலோகிம் என்ற தேவனுக்கு அவர்கள் பலி செலுத்தவில்லை. தாங்கள் அறியாதவைகளுக்கும் தங்கள் பிதாக்கள் பயப்படாதவைகளுக்கும்
நூதனமாய் தோன்றிய
நூதனமாய் தோன்றிய
புதிய தெய்வங்களுமாகிய
புதிய தெய்வங்களுமாகிய
பேய்களுக்கு.
பலியிட்டார்கள்.
பேய்களுக்கே பலியிட்டார்கள். தங்கள் பிதாக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தேவனை, உண்மையுள்ள தேவனை வழிபடல, பேய்களுக்கு பலியிட்டார்கள், புது தெய்வங்களுக்கு பலியிட்டார்கள். இப்பொழுது படைக்கப்பட்டது எல்லாமே புது தெய்வங்கள், இப்பொழுது உண்டாக்கப்பட்ட தெய்வங்கள். உன்னை யார் தோமையார கடவுளாக்க சொன்னது? கேட்டா புனிதரா, அவர்கிட்ட வேண்டிக் கொண்டா எல்லாம் நடக்குமா? உன்னை யார் அவர்கிட்ட வேண்டிக்க சொன்னது? லூசிஃபர் தானே, பிசாசு தானே. பைபிள் எங்கேயாவது இருக்கா? சவரியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று இருக்கிறதா? பரிசுத்தாவியானவரும் இயேசு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்கள், பரிந்து பேசுகிறார்கள். நூதனமான உபதேசத்தை உனக்கு போதித்தது யார்? நூதனமான காரியங்களை நீ ஏன் செய்து கொண்டிருக்கிறாய்? பாவத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் ரோமகணம் தான் வித்தியாசம். பாவத்தை விட்டு விலக வேண்டும் என்றால் உன்னுடைய ஜனத்திலிருந்து பிரிந்திருப்பது உனக்கு நல்லது. உன் ஜனத்தை ஆண்டவருக்குள்ள வழிநடத்த வேண்டிய பொறுப்பிலே நீ இருக்கிறாய். உன் ஜனத்தாரோடு சேர்ந்து விக்கிரக கோயில்ல போய் உக்காந்து எந்திரிச்சிட்டு வந்தீங்கன்னா உபத்திரவம் தான் உனக்கு. இங்க யாரு வா வான்னு கூப்பிடல, ஆனா நீங்களா தேர்ந்தெடுக்கப்பட்டு கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கீங்க. அல்லேலூயா. உங்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தது கர்த்தர். உங்களை தேவனண்டையில இழுத்து வந்தது கர்த்தர். உங்களை சமாதானத்தின் பாதையில நடத்துகிறவர் கர்த்தர். ஆனால் பிசாசானவன் பிரிப்பதற்கு பார்ப்பான். நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். யாரும் யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தான் கண்ட்ரோல் பண்ணணும். பிசாசானவன் உங்களை கண்ட்ரோல் படுத்துவதற்கு இடம் கொடுத்து விடாதீர்கள். புது தெய்வமாகிய அந்நிய விக்கிரகத்தை உன்னை தாய் தகப்பன் நமஸ்கரித்துக் கொண்டிருந்தார்கள். நீங்களும் இப்போ ரட்சிக்கப்பட்டு இந்த சபைக்கு வந்திருக்கிறீங்க. உன் தாய் தகப்பன் மூதாதையர் செய்த வழியிலே போய்விடாதீர்கள். வருடத்திற்கு ஒரு முறை நாங்கள் வேளாங்கண்ணி சென்று வருவோம். வருடத்திற்கு ஒரு முறை நாங்கள் அந்த கோயிலுக்கு போவோம், இந்த கோயிலுக்கு போவோம். உன்னை யார் போக சொன்னது? ஆண்டவர் கேட்டார்னா, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? நீ நிர்வாணமாக இருக்கிறேன் என்று சொன்னது யார் அப்படின்னு தான் கேட்பார். அதை தான் இப்போ நான் உங்கள் மத்தியிலே கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. நான் உங்களை வாழ்த்துகிறேன். எதற்காக தெரியுமா? திருவிழா கொண்டாடுகிற ஒரு கூட்டத்திலிருந்து கர்த்தர் உங்களை பிரித்தெடுத்திருக்கிறார். ஆமென். அந்த அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு என்ன பெருகும்? வேதனைகள் பெருகும். சங்கீதம் 16:4 என்ன சொல்லுகிறது? அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனை பெருகும். இதெல்லாம் தேவன் என்று உனக்கு சொன்னது யார்?
சொன்னது யார்? சகல புனிதர்களும் சகல புனித ஆத்துமாக்களும் கடவுள் என்று அவர்கள் மூலமாய் ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொன்னது யார்? சத்துரு, சாத்தான், பிசாசு, பேய்கள். பேய்க்கு என்ன பெயர் என்று சொன்னால் எபிரேயத்துல ஷெடீம். இந்த ஷெடீமுக்கு யார் பவர் கொடுத்தது? இல்லாத தேவனை வணங்க சொல்லி எங்கிருந்தோ ஒருவன் ஏவி விட்டான். அவனுடைய பெயரை சொல்லி என்ன பண்ண வணங்குவது யார்? கர்தினாட்களையும் போப்பாண்டவர்களையும் பின்பற்றுகிற நீ கிறிஸ்துவை பின்பற்ற மாட்டாயோ? பிரசங்கம் யாருக்கு? விழுந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஏற்கனவே விழுந்து போன தூதன் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எங்க அண்ணன் கோயிலுக்கு கூப்பிட்டாரு, எங்க அக்கா கோயிலுக்கு கூப்பிட்டுச்சு, அப்படியே நம்ம ஜாலியாக போயிட்டு வந்தோம். ஜாலியாக அவனை பிடிச்சிக்கோ, அடுத்து வர முடியாது. நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வசனத்தை நான் காமித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன், ஞாபகம் இருக்கிறதா? 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கு பலியிடுகிறார்கள். ஆடுகள், 7 ஆடுகள், 10 ஆடுகள், இவைகள் எல்லாம் புனிதர்களுக்கு படைக்கிறார்களாம். அஞ்ஞானிகள் பலியிடுகிறது யாருக்காக? தேவனுக்கு அல்ல. தேவனுக்கா படைக்கிறாங்க? தேவனுக்கு அல்ல, பேய்களுக்கு பலியிடுகிறார்கள். நீங்கள் பேய்களோட ஐக்கியமா இருக்க எனக்கு மனதில்லை. பேய்களுக்கு பலியிடுகிறதை நீங்கள் ஏன் போய் சாப்பிட்றீங்க? அது ஏழையானா என்ன, பணக்காரனா என்ன, யார் சாப்பிட்டாலும் பாவம் பாவம் தான். பலியிட்டு ஏழைகளுக்கு கொடுக்கிறார்களாம். பிசாசுக்கு பரிந்து பேச வந்து விட்டார்கள் சில பேர். பிசாசானவன் ஏமாற்றுகிறான், பிசாசானவன் பொய்யன், பிசாசானவன் திருடன், பிசாசானவன் சோதனைக்காரன், பிசாசானவன் எப்படியாவது ஏவாளை ஏமாற்றுறது போல ஏமாற்றுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். பலியிட்டு ஏழைகளுக்கு தானே கொடுக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அங்கே பிசாசுக்கு பரிந்து பேசுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஆனா பேய் தரதை வாங்கி வச்சுக்கிட்டு ஏழைகளுக்கு நீங்க கொடுக்கிறேன்னு சொல்றது அது அற்பமாய் தெரியல. நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனியை கொடுக்கும். நல்ல மரம் கிறிஸ்து தன் காலத்தில் கனிதந்து இலையுதிரா இருக்கிற மரத்தை போல இருக்கணும். முதலாவது ஜீவ ஊற்று எங்கிருந்து புறப்படுகிறது என்று பார்த்து யோசித்து ஆராய்ந்து அறிந்து அதன்படி அந்த ஊற்றை மட்டும் குடிக்கிறதுக்கு பாருங்க. அது ஜீவ நீரூற்று, அது கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான் வருகிறது. ஆமென்.
ஆமென்.